அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐக்கிய ராஜ்யத்தில் வாழும் குருநாகல் மக்களுக்கான வருடாந்த ஒன்று கூடல், உள்ளங்கள் சங்கமிக்கும், உறவுகள் குதூகலிக்கும், குருநாகல் மக்களின் நட்பின் பாலமாக இருக்கும் ஒரு நிகழ்வாகவே இது வருடம்தோறும் நடந்து வருகிறது. இந்த முறை ஐந்தாவது தடவையாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பக்வத் கம்யூனிட்டி சென்டர் என்கின்ற ஒரு லெஸ்டர்ஷயரின் குட்டி கிராமத்தில் குருநாகல் டிஸ்ட்ரிக்ட் யூகே யூனிட்டி ஏற்பாட்டு குழுவினரால் மிக விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வெவ்வேறாக இரண்டு மண்டபங்களில் இஸ்லாமிய கலாச்சார அடிப்படையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்றைய நிகழ்வு பிற்பகல் பன்னிரண்டரை மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை தூர இடங்களிலிருந்து வருபவர்களை கருத்தில் கொண்டு எல்லோரையும் முழுமையாக திருப்திப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வழமை போல தாயகத்தின் அறுசுவை உணவுகளோடும் பல்சுவை அம்சங்களோடும் சிறுவர் பெரியவர்களுக்கான வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளோடு கூடிய இது ஒரு குடும்பங்களுக்கான மகிழ்ச்சியின் தருணம். எனவே ஐக்கிய ராஜ்யத்தின் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாமல் உங்கள் குடும்பங்களோடு வந்து இந்த மகிழ்ச்சி தரும் தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். எனவே இந்த நிகழ்வுக்கான புக்கிங் ரெஜிஸ்ட்ரேஷனை நாங்கள் தற்போது ஆரம்பித்திருக்கிறோம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் திகதி வரை இதற்கான ரெஜிஸ்ட்ரேஷனில் உங்களுக்கும் இணைந்து கொள்ளலாம். எனவே நீங்கள் ஐக்கிய ராஜ்யத்துக்கு புதிதாக வந்தவராக இருந்தால் குருநாகலை பிறப்பிடமாகவோ அல்லது நீங்கள் வாழ்விடமாகவோ கொண்டிருந்தால் உங்களுக்கும் இந்த அரிய சந்தர்ப்பத்தில் இணைந்து கொள்ளலாம். எனவே நாங்கள் குறிப்பிடும் இந்த தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்வதன் மூலமாக அவசரமாக எங்களுடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த நிகழ்வுக்காக நாங்கள் இதன் மூலம் திரட்டும் அனைத்து பணங்களையும் உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் அறுசுவை உணவுகளுக்காகவும் சிறுவர் பெரியவர் வேடிக்கை வினோத நிகழ்ச்சி போன்ற அதனுடைய ஏற்பாடுகளுக்காக மட்டுமே பயன்படுத்துவோம் என்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு அளிப்பதோடு, வருடந்தோறும் இதற்கான வரவு செலவு கணக்குகளை ஒரு சதம் கூட தவறாமல் உங்களுக்காக அழகாக செய்து காட்டியிருக்கிறோம் என்ற அடிப்படையில் இந்த முறையும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பங்களிப்பையும் எதிர்பார்த்தவர்களாக இந்த நிகழ்வுக்கு ஏற்கனவே அனுசரணை பண்ணிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இதற்கு வருடந்தோறும் பங்களித்து ஆதரவளிக்கும் அனைத்து நண்பர்களையும் உறவினர்களையும் எதிர்பார்த்தவர்களாக அனைவருக்கும் கேடியூகே யூனிட்டி ஏற்பாட்டு குழுவினர் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை கூறி உங்கள் அனைவரையும் வெகு விரைவில் இந்த உள்ளங்கள் சங்கமிக்கும் மகிழ்ச்சியின் நிகழ்வில் சந்திக்கும் வரை அன்பு சலாத்தை கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்டீன்.